வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, வாழ்க்கையில் நிறைய காலங்கள் வேதனையோடு வாழ்ந்துவிட்டாய். இனிமேல் வரும் காலத்திலாவது இன்பத்தோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். எல்லாமும் வாழ்வில் கஷ்டமாகி விடுமோ, எல்லாமும் வாழ்வில் சோகமாகி விடுமோ என்ற பயத்தோடே இருக்கிறாய். அப்படி எல்லாம் ஒன்றுமே இல்லை அம்மா. சோகங்களோடும் வாழ்க்கையில் கஷ்டங்களோடும் எல்லாம் வாழ வைக்க நான் மாட்டேன். சந்தோஷங்களோடு மட்டுமே நான் வாழ வைப்பேன். எப்பொழுதுமே இந்த வாராகியானவள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் கொடுப்பதற்காகத்தான் உங்களுக்கு பின்னாலும் முன்னாலும் ஓடிக்கொண்டே இருக்கிறேனே தவிர உங்களை கஷ்டப்படுத்துவதற்காக ஒருபொழுதும் அல்ல. உங்களை நான் செழிக்க வைப்பேன். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே பார்க்கும் பொழுது அதிசயமாக பார்க்கும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய நான் ஆசைப்படுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையை நிறைய நிமிஷங்கள் பார்க்கும் பொழுது நானே வியந்திருக்கிறேன். என்னடா இது வாழ்க்கை, இந்த பிள்ளை என்னடா இப்படியெல்லாம் இருக்கிறது, யார் எப்படிப்பட்டவர்கள் என்று எதுவுமே புரிந்து கொள்ளாத வகையிலேயே இருக்கிறதே, இந்த பிள்ளை என்ன செய்ய போகிறது வாழ்க்கையில் என்பதை எல்லாம் நான் யோசித்திருக்கிறேன். ஆனால் ஒரு சமீப காலங்கள் வரும் பொழுது அனைவரையுமே நீ புரிந்து கொண்ட, அனைவருமே இப்படிப்பட்டவர்கள்தான், இந்தந்த சூழ்நிலையில் இருப்பவர்கள்தான், இந்தந்த விஷயத்தை செய்பவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொண்டாய். ஒவ்வொரு விதமான அசைவிலேயும் ஒவ்வொரு விதமான விஷயத்திலேயும் உன்னை நான் காவல் காப்பேன். ஒரு இடத்தில் கூட உன்னை நான் அஸ் அது தேவையே இல்லாமல் அசிங்கப்படவோ அவமானப்படவோ ஒரு விதமான காயங்களை கொடுக்கவோ இந்த சாய் ஆகி வாராகி ஆகிய நான் எப்பொழுதும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். சாயோ வாராகியோ இல்லை முருகரோ சிவனோ காளியோ யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நீ வணங்கலாம். ஆனால் எல்லா தெய்வமும் உனக்கு செய்வது சந்தோஷம் என்ற ஒரு விஷயம் மட்டும்தான். எல்லா காலத்திலேயும் சுபம் என்ற ஒன்றுக்குள் உங்களை அனுப்புவோமே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் தவறான ஒரு விஷயத்திற்குள் ஒரு நாளும் உங்களை அனுப்ப மாட்டோம்.
வெறுப்புகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கக்கூடாது. வெறுப்புகள் மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் உன்னால் எதுவும் செய்ய முடியாது. அலட்சியங்கள் ஒருவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்டதை தான் தரும் அலட்சியம் என்ற ஒன்று. அதனால்தான் நான் சொல்வேன், அலட்சியத்தை எப்பொழுதும் வைத்து கொள்ளாதீர்கள், அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது அல்ல என்பதை. ஆனால் இங்கு எத்தனை பெயர்கள் இதை புரிந்து கொள்கிறீர்கள்? எல்லா நேரத்தையும் அலட்சியத்தோடு வாழ்ந்து அலட்சியத்தோடு இருந்து ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய ஒரு தவறை செய்கிறீர்கள். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு தேவையான வளங்களையும் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் நானே செய்வேன். எத்தனை விதமான போராட்டங்கள் வந்தாலும் அத்தனை போராட்டங்களிலும் இருந்து உன்னை நான் கண்டிப்பாக மீட்டு எடுப்பேன். அலட்சியங்கள் என்னை செய்வதாகவே நினைத்து நான் சில விஷயத்தை சொல்ல வரும் பொழுது அதை நீ அலட்சியங்கள் செய்வதாக நினைத்து வாழ்க்கையில் நீ உன்னை இழந்து விடாதே. யாராக இருந்தாலும் சரி, முதலில் அலட்சியத்தை காட்டாதீர்கள். திரும்ப அவர்கள் அலட்சியத்தை காட்டினால் உங்களால் தாங்க முடியாது. அதனால்தான் நான் எப்பொழுதுமே சொல்வேன், அலட்சியம் அலட்சியத்தை எப்பொழுதும் யாரையும் அலட்சியம் காட்டி காட்டி வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள் என்று. ஆனால் இங்கு யாரும் எப்பொழுதும் கேட்பதே அல்ல. உங்களுடைய இஷ்டத்திற்கு உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நன்மைகள் மலர்ந்திட, ஐஸ்வர்யங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்திட, எல்லா காலத்திலேயும் எல்லா நேரத்திலேயும் உனக்கு பிடித்தது அமைந்திட நான் உனக்கு துணையாகவே இருப்பேன். நானும் சரி, மற்ற தெய்வங்களும் சரி, உன்னை ஒரு இடத்தில் கூட தனிமையில் விட்டுவிட மாட்டோம். எல்லா நிலைமையிலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் கண்டிப்பாகவே துணையாக தான் இருப்போம். நீ வே- நீ வேண்டுமானால் எது வேண்டுமானாலும் உன்னுடைய இஷ்டத்திற்கு நினைத்து கொள்ளலாம். வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமோ அப்படிதான் இருக்குமோ என்று என்னென்னவோ நீ தவறாக நினைக்கலாம். ஆனால் நாங்கள் எதையும் எப்பொழுதும் தவறாக நினைப்பதே அல்ல. தான் நான் சொல்லிவிட்டேனே, பிள்ளைகள் ஒன்று தாயையும் தகப்பனையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் காலம் முழுக்கவும் நமக்கு கஷ்டம்தான், நமக்கு நஷ்டம்தான் என்று நினைத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். எந்த தாயும் எந்த தகப்பனும் எப்பொழுதும் யாருக்கும் எந்த தீங்கையும் செய்யப்போவதே அல்ல. அதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா தெய்வமும் எல்லாருக்கும் நல்லதுதான் செய்ய வேண்டும் என்பதை நினைக்கும். அதை புரிந்து கொண்டாலே போதும். ஆனால் யாரும் அதை மட்டும் புரிந்து கொள்ளப் போவது அல்ல. எனக்கு தெய்வம் எதுவும் செய்யவில்லை, எனக்கு தெய்வம் ஒரு விஷயத்தை கூட எனக்கு வாரி வாரி வழங்கவில்லை என்பதை தான் மிகப்பெரிய ஒரு குற்றமாக வைப்பீர்கள் தவிர, தெய்வம் எனக்கு இதை செய்தது, தெய்வம் எனக்கு அதை செய்தது என்று சொல்வீர்களா? நீயே சொல். சொல்ல மாட்டீர்கள். நீங்கள் அப்படிதான். தெய்வம் செய்தால் செய்தது என்று சொன்னால் சந்தோஷம், அதுவும் சொல்வதல்ல. விடு, எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நலங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதுவும் கூடிய விரைவிலேயே கிடைக்கும். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு மத்தியிலேயே வாழ்வில் அனைத்து விதமான விஷயங்களும் மலர்ந்திடும். பொறாமை கொண்டவர்கள் எப்பொழுதும் பொறாமையோடு தான் இருப்பார்கள். அதனால் பொறாமையோடு உன்னை எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள் உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தை, நீ இதை செய்கிறாய், அதை செய்கிறாய், இந்த விஷயத்தை செய்கிறாய், அந்த விஷயத்தை செய்கிறாய் என்று எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்தால் நீ ஓடி வந்து என்னிடம் எதை எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். யாரை எப் யாரையும் எப்பொழுதும் நம்பாதே. யாரையும் எப்பொழுதும் நம்பாதே. எப்பொழுதும் வாழ்க்கையில் தீர்மானமாக முடிவெடுக்க பழகிக்கொள். சில பேர் இப்பொழுது சிரித்து சிரித்து பேசுவார்கள் எல்லாம். ஆனால் நீ உனக்கு உதவி என்ற ஒன்று வந்த பிறகுதான் தெரியும் அவரவர்கள் யார் என்பதையே. அதனால் இப்பொழுதே எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ள முயற்சிகளை எடுங்கள். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூட இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.